திடீர் பணக்காரன்பா வந்திருக்கல, காசு வந்திருக்கல, 4 நாளைக்கு ஆட்டம் போடத்தான் செய்வாங்க அப்படின்னு பேசுறோமே. அல்லாஹ் சொல்றான், இது வரக்கூடாது மனுஷனுக்கு. தலக்கணம் என்னைக்குமே வரக்கூடாது. உன்கிட்ட திடீர்னு காசு வந்தாலும் சரி, ஏதாவது அதிகாரம் வந்தாலும் சரி, ஏதாவது பதவி வந்தாலும் சரி, மக்கள் மத்தியில் உனக்கு பேரும் புகழும் வந்தாலும் சரி, உனக்கு இறைவனிடமிருந்து எது வந்தாலும் சரி, நீ அதை நினைச்சு ஆட்டம் போட்டுறக்கூடாது, ஆணவம் வந்துடக்கூடாது. அதுக்காகத்தான் இது. இது என்ன, எப்படி ஆட்டம் வராம இருக்கும்? எவ்வளவு பெரிய பணம் வந்தாலும் சரி, என்னத்தை நானா சம்பாதிச்சு ஏன் திறமையா இது, அவன் கொடுத்தான்பா அப்படின்னு நினைச்சு பாரு. நான் தான் நினைக்கும் போது பெருமை வரும். நான் தான் சம்பாதிச்சேன்னா ஆணவம் வரும், அகந்த வரும். நான் எங்கப்பா, நான் சும்மா கடையை திறந்து உட்கார்ந்து வச்சேன், எல்லாம் வியாபாரத்தை கொடுத்தா நினைச்சு பாரு. அப்ப இந்த பெருமை வராது. பல பேருடைய வியாபாரத்தை பாக்குறோம்ல, சில பேரு மெயினான இடத்துல லட்சக்கணக்கான ரூபாய் முதலீடு பண்ணி கடையை பயங்கரமா ஷோ பண்ணி விளம்பரம், லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி விளம்பரம் பண்ணி முக்கியமான ஸ்பாட்ல கொண்டு வச்ச முளம்பார். பார்த்தா விசில் போட்டு வீசிட்டு இருப்பாரு கடையில. சில பேர் பாருங்க, கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணுவாங்க. கடையை தேடி பிடிக்கணும். சந்துக்குள்ள பெரிய பெரிய ஹோல்சேல் வியாபாரிகள் நீங்க போய் பாருங்களேன், சில இடங்கள்ல, சில மதுரை, நெல்லை, திருச்சிங்கிற மாதிரி இடத்துல போய் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து மாதாந்திர வருமானம் ஈட்டக்கூடிய பல பேருடைய கடைகளை போய் பார்த்தா அட்ரஸ் இருக்காது, கடைக்கு நேம் போர்டு இருக்காது, சுத்தம் இருக்காது, அப்படியே ஃபுல்லா சரக்கா அடிக்க வச்சிருக்கும். முதலாளி நடுவுல அப்படியே குழிக்குள்ள உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருப்பாரு. வாசல்ல ஒரு சாக்கடை இருக்கும், சாக்கடையை தாண்டி ஒரு பாலத்தை தாண்டி போற மாதிரி இருக்கும். உள்ள போய் கீழே குனிஞ்சு உள்ள போய் சரக்கை வாங்கிட்டு போவோம். வெளியில போட்டு வச்சிருக்கான் லட்சக்கணக்கான ரூபா போட்டு ஷோவா எல்லாம் லைட் கீட்லாம் போட்டு பல பல பலன்னு மின்னுது. அங்க ஆளு போகல, உள்ள தேடி அரை கிலோமீட்டர் நடந்து காரை இங்க விட்டுவிட்டு சைக்கிள்ல போய் நடந்து போய் தலையில சாமான தூக்கி வச்சு வாங்கிட்டு வர்றான். எப்படி? ஓன் திறமையா ரப்பு செஞ்ச வேலையா? ஓன் திறமைனா முன்னாடி இருக்க கடைக்கு மட்டும்தான் ஆள் வந்திருக்கணும், சந்துக்குள்ள இருக்கிற கடைக்கு வந்திருக்க கூடாது. வந்தானே எப்படி? அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக்குகிறார். தான் நாடியவர்களுக்கு அவன் தான் செய்யறான், அவன் தான் கொடுத்தா அவன் தான் எடுத்தா அப்படின்னு நினைக்கும் போது நான் என்னத்தை பெருசா செஞ்சுவிட்டேன் அப்படின்ற எண்ணம் வந்தால், பணம் வந்தால் ஆணவம் வராது, இழப்பு வந்தால் கவலையும் வராது. ரெண்டா எல்லா இடத்துலயும் நம்ம பேலன்ஸ் ஆயிருப்போம். இது நன்மையா தீமையா? மனுஷனுக்கு தேவை நன்மை தான், நம்பிட்டு போ, முடிஞ்சு போச்சு. இந்த நம்பிக்கையினால் உலகத்திற்கு நன்மை தான் கிடைக்கிறது. அப்ப நல்ல நம்பிக்கைன்னு வச்சுட்டு போ. கெட்டது நடந்துச்சுன்னா மூட நம்பிக்கைன்னு வச்சுட்டு போய், கெட்டது நடக்கல அதனால நம்புன்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு விளக்கும். நமக்குடைய போதனை என்ன? நம்முடைய போதனை நமக்கு வந்து இது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். அதனால எனக்கு இது போதும், அல்லாஹ் எல்லாத்தையும் செய்யறான், அதோட நிறுத்திக்க வேண்டியதான். இதை நம்பாத மக்களுக்கு அடிஷனலா சேர்த்து விளக்கம் கொடுக்கும் போதுதான் இதையெல்லாம் நம்ம சேர்த்து சொல்ல வேண்டிய தேவை நமக்கு ஏற்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் புகாரியில் இடம்பெறும், இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கிறேன்.
இந்த Hadhees சஹீஹ் தானா அப்படின்னு கேக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான செய்தி தான். பின்னிரவுல இரவு மூன்றா பங்கு வச்சு மூன்றாம் பாகத்துல அல்லாஹ் வந்து கீழே இறங்கி வந்து அடியார்களை பார்த்து கேட்கிறான், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோருண்டா, பாவத்தை மன்னிக்கிறேன், என்னிடத்திலே தேவைகளை கேட்போருண்டா, அவருடைய தேவைகளுக்கு நான் வந்து பதிலளிக்கிறேன். இது மாதிரி அல்லாஹ் சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் புரிந்து கொள்வதில் ஒரு சின்ன மாற்றம். Hadhees ஆதாரபூர்வமானதான், புரிஞ்சுக்கிறதுல நேரடியான அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. நேரடியான ஒவ்வொரு நாளும் நைட்ல ஒரு 3 மணி வாக்குல அல்லாஹ் வந்து மூணாவது வானத்துக்கு முதல் வானத்துக்கு வந்துடுறான்னு நாம நம்புனா வேற சில இடைஞ்சல்கள் ஏற்படும். என்ன இடைஞ்சல் ஏற்படும்னா, அல்லாஹ் தன்னுடைய இருப்பிடத்தை பத்தி சொல்றான், அவன் இருக்கிற இடம்னு. அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, சூரத்து தாஹால சொல்றான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, ரஹ்மான் அரிசின் மீது அமர்ந்திருக்கிறான், அல்லாஹ் அரிசியில உட்கார்ந்து இருக்கிறான். இதை நாம நம்பணும். அல்லாஹ்வுடைய சீட்டு அரிசி, 7 வானத்துக்கு மேல அல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறான். இப்போ இந்த Hadhees நேரடியான அர்த்தத்துல நம்பினார், மூன்றாவது இரவுல அல்லாஹ் கீழே வர்றான்னு நேரடியான அர்த்தத்துல நம்பினா அல்லாஹ்வுடைய அரிசி 24 ஹவர்ஸ் காலியா இருக்குன்னு அர்த்தமாயிரும். எப்படி அப்படின்னா, மூணாவது இரவு, இப்ப நமக்கு 3 மணிக்கு மூணாவது இரவு 2 மணி 3 மணிக்கு வருதுன்னு வச்சுக்குவோம். நாம மூணாவது இரவு இப்படி தாண்டுவோம். ஒரு 6 மணிக்கு நம்ம அங்கிருந்து வெளியே போவோமா, மூணாவது இரவுக்குள்ள இன்னொருத்தர் வருவோம். அவன் போனவன அடுத்த ஒருத்தர் வருவான். பூமி உருண்டை தானே. அந்த மூணாவது இரவுல மக்கள் சுத்திக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. நாம ஒரு ஆள் அதை கடக்க இன்னொரு ஆள் வந்து உட்கார, அந்த ஆளு கடக்க அடுத்த ஆள் வந்து உட்கார, ஆள் மாறி ஆள் மாறி அந்த மூணாவது இரவுங்கிறது உலகத்துல 24 மணி நேரமும் 3 மணிக்கு ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும், 2 மணிக்கு ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அல்ல முதவானத்திலே இருந்துகிட்டே இருக்கிறாம்னா அரிசி காலியா போச்சுன்ற மாதிரி வந்துடும். அப்படியே நம்ப கூடாது. அப்ப என்ன பண்றது? இந்த சிக்கல் வராம இந்த Hadhees ஐ நாம் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருள் வருகிறது. அல்லாஹ்னா நேரடியா அல்லாவே இறங்கி வந்துடான்னு அர்த்தம் இல்ல. சில இடத்துல அப்படிதான் இலக்கிய நயமாகத்தான் அர்த்தம் கொள்ளணுமே ஒழிய நேரடி அர்த்தத்தை கொண்ட சிக்கலா போயிடும். சில இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நல்ல மனிதர்களை பத்தி அதிகமான இபாதத்துகள்ல ஈடுபடக்கூடிய மக்களை பத்தி சொல்லும் பொழுது, நீ வந்து தொழுதால் உபரியான தொழுகைகளின் வழியாக இறைவனை நெருங்கலாம். நீ வந்து ஒரு அடி நெருங்கி வந்தால், நீ வந்து ஒரு ஜான் நெருங்கி வந்தால் இறைவன் ஒரு முழம் நெருங்கி வருகிறான். நீ நடந்து வந்தால் இறைவன் ஓடி விடுகிறான். இறுதியில நீ பிடிக்கும் கையாக, நீ பார்க்கும் கண்ணாக, நீ நடக்கும் காலாக அவன் மாறிவிடுகிறான். ஒருத்தர் அமல் செஞ்சு அப்படி அல்லாஹ் பார்க்க, அவர் கண்ணு அல்லாவுடைய கண்ணுன்னா அப்ப அவருக்கு திடீர்னு கண்ணு தெரியாம போயிடுச்சுன்னா என்னத்துக்கு ஆகும்? அல்லாவுடைய கண்ணு கண்ணு தெரியாம போயிடுச்சு அப்படியே நம்புறது. அவர் திடீர்னு பஸ்ல போய்க்கிட்டு ஆக்சிடென்ட் ஆகி கால் உடைஞ்சிருச்சு, அவங்க அல்லாஹ் கால் உடைஞ்சிருச்சு அப்படியே நம்ப முடியுது? அப்படி நேரடி அர்த்தம் கொடுக்க கூடாது. இலக்கியமாக அந்த அளவுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்கிறான். அவர் இது அருள் புரிகிறான். அவருடைய பார்வையிலும் அவருடைய கைகளிலும் அவருடைய கால்களிலும் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது. அப்படித்தான் அர்த்தம் கொடுக்கணும். அப்பதான் இடையூறு இல்லாமல் ரெண்டையும் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த Hadhees சரியானது புரிந்து கொள்றதுல அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சலாத்துல் கியாம், சலாத்துல் லைலுடன் ஜமாத்தாக வித்திரு தொழுது விட்டால் பின்னிரவில் சஹருக்கு முன் தஹஜ்ஜத் தொழுகை தொழலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அது வித்திரு வித்திரு தான் இறுதி தொழுகன்ட்டாங்க. இரவுனுடைய இறுதி தொழுகையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரை தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகையினால தொழ நினைக்கிறவங்க ஒரு முறையை ஃபாலோ பண்ணிக்கணும். என்னன்னா, நாம பின்னாடி தொழ போறோம் அப்படின்னு வித்திர தொழாம நிப்பாட்டிக்க வேண்டியதான். வித்திர தொழுதுற கூடாது. ஒருவேளை என்னைக்காவது ஒரு நாள் தப்பித்தவரி மறந்து நடந்துருச்சு, விதிவிலக்கா, இது வந்து பொது விதியில எடுத்துக்க கூடாது, ரூலாக எடுத்துக்கொள்ள கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் நான் எந்திக்க மாட்டேன்னு நினைச்சு வித்திரு தொழுதுட்டேன், தொழுதுட்டு படுத்தாச்சு, திடீர்னு பார்த்தா 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன், எந்திரிச்சு இப்ப இந்த தொழுகை நினைக்கிறேன், அல்லாஹ் தொழணும்னு விரும்புறேன், விதிவிலக்காக நடந்தால் அப்ப நீங்க தொழுது உங்கள் மீது குற்றமாக வராது. இது பொது விதிக்குள்ள அடங்காது. பொது விதியை போது நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மேட்ரு. பின்னாடி பின்னிரவுல தொழுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறவர்கள் வித்திரை பின்னிரவிற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் கடைசி தொழுகைக்கு. என்றைக்காவது ஒரு நாள் தப்பித்தவர் இது மாதிரி விதிவிலக்காக நடந்தால் தொழாமணி உட்கார்ந்துகிட்டே இரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லல, விதிவிலக்காக இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த தஹஜ்ஜத் வித்திரு இரவு தொழுகை அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பல பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தஹஜ்ஜத் என்று சொன்னாலும் இரவு தொழுகை என்று சொன்னாலும் கியாமுல் லைல் இரவில் நின்று வணங்குவது என்ற பெயரில் சொன்னாலும், இன்னைக்கு நாம பழக்கத்துல சில பேர் தராவின்ற வார்த்தை Hadhees ல கிடையாது, அந்த அப்படி அவங்க சொல்லிக் கொண்டாலும் ஒரு தொழுகையை குறிக்கிறக்காண்டி பயன்படுத்துறாங்க, சொல்லிக் கொண்டாலும் இவை அனைத்துமே ஒரே தொழுகையை குறிக்கிற பல பெயர்கள், ஒரு பொருளுக்கான பல பெயர். அதனால வித்திரு தொழுதுட்டேன், நான் வந்து இரவு தொழுகை தொழுதுட்டேன், தஹஜ்ஜத் தொழலாமான்ற கேள்விக்கு இடமே இல்லை. இரவு தொழுகை தொழுதாச்சுன்னா தஹஜ்ஜத் தொழுதுட்டிய, தஹஜ்ஜத் தொழுதாச்சுன்னா இரவு தொழுகை தொழுதுட்டிய, அப்படிதான் அர்த்தம். அதனால எல்லாம் ஒரே தொழுகைக்கான பல பெயர்கள். ஒண்ணுதான் ரசூலா காட்டி தந்திருக்கிறாங்க, ஒண்ணுதான் தொழுகை. இங்க கூட இப்போ ஒற்றைப்படை இரவுலாம் ஆரம்பத்துல தொழுதுறோம், பிறகு பின்னிரவுல கூட தொழுகை நடக்குது. ஆரம்பத்துல தொழுதவங்க பின்னாடி வந்து தொழணும்னு நினைச்சு தொழக்கூடாது. அது நீங்க உபரியாக தொழுவதாக நினைத்தால், உபரியான நஃபீலாக சொல்லுவோம்ல, நஃபீலா தொழுவதாக நினைத்து நீங்கள் தொழுதால் அது நீங்க எவ்வளவு நாளும் தொழுதுகிட்டு இருக்கலாம், யார் பின்னாடி வேணாலும் தொழலாம், தப்பு கிடையாது. நடக்கக்கூடிய ஜமாத்துகள் நீங்க கலந்து கொண்டால் கூட உங்கள் மீது குற்றம் வராது. ஆனா முதல் தடவை ஜமாத்தாக தொழும் போது சுன்னத்து தொழுகிறோம்னு நினைச்சு தொழுகிறோமே, சுன்னத்தான தொழுகை, அதே தொழுகையை திரும்ப தொழுவதாக நினைத்துக் கொண்டு அல்லது வேற ஒரு தஹஜ்ஜத், அது வேற தொழுகை, இரவு தொழுகை, இப்ப நம்ம தொழுகிறோம் தஹஜ்ஜத் தொழுகை என்று நினைத்துக் கொண்டு நீங்க யாரும் தொழுக கூடாது. எல்லாம் ரெண்டு ஒரே தொழுகை தான், ஒரே தொழுகைக்கான ரெண்டு பேர் தான். ஆகையினால நீங்க இரவு தொழுகையை தொழ நினைக்கிறவங்க பின்னிரவுல தொழுவது சிறந்ததுங்கிற கருத்துல கொண்டு எல்லா தொழுகையிலையும் பின்னிரவுல தொழுதாலும் சரி, அல்லது முன்னிரவுல தொழுது விட்டு வித்திர மட்டும் பின்னாடி பாக்கி வச்சு தொழுதாலும் சரி, அதை கவனத்துல கொண்டுக்கணும்.
அதாவது இப்போ இந்த உலகத்துல வந்து யார் வந்து Quran ஓட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளலையோ அவங்க நாளை மறுமையில வந்து Quran அவங்களுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா?